Welcome back to Sothanai official channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கி, 30 நாளைக்கு முன்னாடி நம்ம தர்பூசணி சோதனைன்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து இன்னைக்கு 30 நாள் கழித்து அன்பாக்சிங் பண்ணக்கூடிய நாள் வந்துட்டு அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ரெண்டு பார்சல் கொண்டு வந்திருக்கோம். அதுதான் இன்னைக்கு நம்ம ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்ட்டு பார்க்க போகிறோம். மொதல் ஸ்டெப்பை நம்ம ஓப்பன் பண்ண போகிறது நம்ம ராபின் ஓப்பன் பண்ண போகிறோம்.
ஆனால் ஓப்பன் பண்ணல,
எப்படி இருக்குன்ட்டு பார்க்க போகிறோம்.
இது நான் ஓப்பன் பண்ணலை, இதை ஓப்பன் பண்ணி
என்னல மாத்திட்டா
ஆமாம், இதை நான் ஓப்பன் பண்ணேன். ஏன்னா இதுக்குள்ளே தான் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும், கையில் பிடிச்சிட்டு இருக்க எனக்கு தெரியும்.
என்னாச்சுல? ஏன்னா இதுதான் கொஞ்சம் நாற்று அதிகமாக அடிக்கும். ஆனால் இது நாற்று அடிக்கா இல்லை அது நாற்று அடிக்கான்னு பார்ப்போம்.
பொதுவாக தர்பூசணி ஸ்மெல் அடிக்குமான்னு ஒரு டவுட்டாகவே எனக்கு ஒரு சின்ன சந்தேகமாகவே இருக்குது. எப்படி சொல்லினா, தக்காளி நம்ம இதில் ஸ்டெப்பு ஸ்மெல் அடிச்சிச்சு, சமோசா ஸ்மெல் அடிச்சிச்சு, எல்லாமே ஓரளவு ஸ்மெல் அடிச்சிச்சு.
அடிக்கும். என்ன
எலுமிச்சை அவ்வளோ அடிக்கல.
இதை பொறுத்தளவில் அந்தளவுக்கு இருக்காதுன்னு ஒரு ஃபீல் எனக்கு தோணுது. அன்பாக்சிங் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நம்ம ஃபஸ்ட்டு அன்பாக்சிங் இதை பண்ணிடலாம். முதல் பாக்ஸு, இந்த பாக்ஸை வந்து ஸ்டெப்பு 1ல் நம்ம பண்ணியிருப்போம்.
நாத்தம் எப்படியும் அடிக்கும். அவன் துறக்கான் அழகா.
எந்திரிச்சு வாடா, ரெடியெல்லாம் இருக்காவ.
பார்ப்போம், ஸ்மெல்லு இருக்காதுன்னு நான் ஒரு நம்பிக்கையில் சொல்கிறேன்.
பார்ப்போம்.
இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா தர்பூசணி ஜூஸு.
இல்லை, தண்ணி
தர்பூசணி ஜூஸ் இல்லை, இது வந்து துண்டு துண்டா வெட்டி வச்சது.
தண்ணியே ஊற்றலை,
தண்ணி எதுவுமே ஊற்றலை, வெறும் தர்பூசணி. அது வந்து தண்ணியாட்டு ஊறி நிற்கு, ஸ்மெல் எதுவுமே இல்லை.
தண்ணியுமே ஊறி கிடக்கு. தர்பூசணினாலே தண்ணி
ஸ்மெல் வருது வருது, இப்பதான் ஸ்மெல் வருது.
ஆமாம் ஆமாம், ஸ்மெல் வருது,
லைட்டாக ஏதோ கழனி ஏதோ தக்காளி வாடை அடிச்ச மாதிரி அடிக்கல லைட்டாக.
ஆமா, உனக்கு தக்காளி வாசம் அடிக்குது.
லேசாக ஸ்மெல்லு, ரொம்ப ஸ்மெல் இல்லை. எனக்கு ஏதோ ஒரு எப்படி சொல்ல, ஜெரி பழம் ஒரு ஸ்மெல் அடிக்குமா, நம்ம 10 ரூபாய்க்கு சின்ன பாக்கெட்டில் வாங்கி சாப்பிடுவோம், அந்த ஸ்மெல் லேசாக அடிச்ச மாதிரி இருக்கு.
ஆமா,
உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லிடுங்க பாருவி.
லைட்டா கழனியோட அடிக்கு எனக்கு.
ஆனா தக்காளி வாடை தான் அடிக்கும். இந்த ஞாபகத்தை பார்த்தோன்னே தக்காளி ஞாபகம் வருது.
தக்காளியோட அடிக்கும்.
தாத்தாவோ?
தாத்தனே வந்துட்டா
எனக்கு 100% ஜெரி பழம் ஸ்மெல் தான் அடிக்கும். அந்த 10 ரூபா நம்ம சீனி பாக் இல்லையா, அதில் இதுலையோ நம்ம இது பண்ணி 10 ரூபாய்க்கு பாக்கெட்டில் வச்சுருப்பாங்க, ஒரு 5-6 கிட்டக்கும்.
ஒரு 5 பழம் போல இருக்குமா அந்த வாடை அடி அவனுக்கு அடிக்கு.
ஆமாம், அந்த ஸ்மெல்லு எனக்கு அடிக்கி.
எனக்கு வந்து மாட்டு கழனி வாடை அடிக்கு. இவனுக்கு வந்து தக்காளி வாடை அடிக்கான்.
எனக்கு தக்காளி.
தக்காளி அழுவுன தக்காளி இருக்குமா அந்த வாடை அடிக்குதான்.
ஓகே, 100க்கு 100% இது கொடுத்துடலாம். எந்த ஸ்மெல்லும் இல்லை, ஓட வேண்டிய அவசியம் இல்லை.
சுரேஷ் நைட்டு கிட்டு திறந்து தண்ணி ஊத்தி விட்டியா?
சரி, அது தனியாக வச்சிரு, வேண்டாம், தனியாக வச்சிரு.
ஆ
ஆ
நான்லாம் ஒன்றும் பண்ணல.
சரி, அடுத்து
வேற நீ என்ன பண்ணுவ?
வேணா ரெண்டு பீஸ் துண்டு எடுத்து சாப்பிடு. சாப்பிட்டு உடம்பு கொஞ்சம் ஆரோக்கியம் இருக்கும். சும்மா இருக்க நீ அங்கேயும் இங்கெல்லாம் ஸ்பைடர்மேன் பாஞ்சு பாஞ்சு அடிப்ப.
சரி, அடுத்து ரெண்டாவது ஸ்டெப்பு நம்ம ஓப்பன் பண்ணிடலாமா?
அடுத்தல ரெண்டாவது ஸ்டெப் நம்ம ஓப்பன் பண்ண போறோம்.
சுரேஷ் பண்ணு, சுரேஷா சுதாகரா?
ரெண்டாவது ஸ்டெப் பண்ண போறது ஓப்பன் பண்ண போறது நம்ம சுதாகர் தான் ஓப்பன் பண்ணோம்.
சுதாகர்.
ஏன்னா நான் பண்ணல.
ஆ தலைவர்
இதுதான் ஜூஸு. ஜூஸு தானே
இதாம்மா ஜூஸு.
Juice juice.
என்ன கயிறை எங்கோடி எடுத்த சங்கிலி
இது? ஸ்மெல் அடிக்குன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஜூஸால இது ஜூஸ் மாதிரி இல்லையில,
ஏதோ என்ன நாத்தம் அடிச்ச மாதிரி இருக்கு. இந்த நம்ம ஒரு 10 நாள் வச்சு எடுப்போம் அந்த மாதிரி என்ன வாசனை அடிச்ச மாதிரி.
ஜூஸ் இதில் வந்து எப்படி சொல்றது, நிறைய நம்ம பால் ஐஸ்கிரீம் நிறைய மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதானே இவன்.
ஆமா, உள்ள என்ன இல்லாம தெரியுது.
ஏல என்ன
மேல கவுத்து விட்டு விடாத.
இது வந்து எனக்கு எப்படி தோணுதுனாக்கி, அந்த ஐஸ்கிரீம் ஸ்மெல்லும் அந்த ஜெரி பழம், எனக்கு அது முழுக்க முழுக்க அந்த தர்பூசணி வந்து ஜெரி பழம் எதுனா ஸ்மெல் அடிக்கி.
மேல கவுக்குற இவன்
என்னதோ தயிர் மாதிரி மேல மிதக்குது.
அது வந்து பாலாக இருக்கும், பால் தான் தயிராக இருக்கும்.
தயிர் மீது மேல தயிர் எவன் ஊத்துனா பால் தான் ஊத்திட்டு இருந்து. பால் சும்மா உள்ள ஊத்தி ஜூஸ் போட்டேன்.
சரி, உன்னுடைய ரிவ்யூ கொடுப்பா,
சம்முன்னு ஜூஸ் போட்டேன். ஆனா அப்போ குடிச்சேன். இப்போ குடிச்சா எங்கேயோ போயிருவேன் அடுத்தால.
உன்னுடைய ரிவ்யூ கொடுப்பா.
எடுனா
ஏன் முடியலையா? சுரேஷால முடியலை.
நம்ம
சுதாகர், உன்னுடைய ரிவ்யூ சொல்லு, உனக்கு அது எப்படி இருக்கு?
அந்த கம்பர்ல
மதியம் நல்லா சாப்பிட்டேன். மதியம் நல்லா பிரியாணி சாப்பிட்ட சோறாவெல்லாம் வெளியே வந்துடும் போல.
ஒத்தைக்கே தின்றுருக்கா பத்தியா?
உனக்கு வேணுமால எத்தனை பார்சல் வேணும் சொல்லு, வாங்கி தரேன்.
இது
இது என்னது?
இது என்ன நோண்டி எடுத்து எதை எடுத்துட்டான்.
முட்டை தோடு மாதிரிலாம் இருக்கு, பாலுன்னு நினைக்கிறேன்.
புதுசாக ஏதோ கண்டுபிடிச்சிருக்கான் டப்பாக்குள்ள.
இது ஐஸ்கிரீமு பால் எல்லாம் சேர்ந்து உறைஞ்சி போய் கிடக்கு.
ஆடையா இருக்கும், ஆடை தானே, ஆடைன்னு சொல்லுவாவ.
ஆட அது மிதக்குது. இது என்ன என்ன நம்ம எதுவுமே கண்டு
நம்ம ஒண்ணு உள்ள வச்சோம்னா அது ஒன்னா மாறி போய் இருக்குது.
ஆமாம்,
மேகமுட்டமும் ஒரு இதுல மேகமுட்டம் கணக்கு வந்துருந்து
ஆப்போம்.
கையில.
ஒரு இதுல.
சரி, ஓகே சுரேஷ், உன்னுடைய ரிவ்யூவை சொல்லு, எல்லாரும் ஆடியன்ஸ் கேட்டுருப்பாங்க.
என்னோட ரிவ்யூனா ரெண்டுமே எனக்கு எதுனா நல்லா நாற்று அடிச்சிச்சு.
நல்லானா நல்லான்னு சொல்ல முடியாது, மீடியமா
இதுக்குள்ள ரிவ்யூ சொல்லு.
இதுக்குள்ளதா?
ஒரு 40% அடிச்சிருக்கோம்.
இதுக்குள்ளது எப்படி இருக்குன்னா, எனக்கு கேட்க ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி அப்படி லைட்டாக வந்துச்சு. அப்புறம் ஒன்றும் ஆகலை.
நீ மோந்தியானே தெரியலையே.
என்னைய பொறுத்தளவில் மற்ற ஐட்டங்களுக்கெல்லாம் எனக்கு வாமிட் வரமே வந்துச்சு. ஆனால் இதுக்கு எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
இப்போ ஒரு 5-6 வீடியோ போல ஆளுக்கு வாந்தி வரல.
ஆப்பம்
சென்ட்டு கிட்ட
ஏன்னா
கொஞ்சம் இருந்துச்சு,
அடிச்சுட்டில
அவனுக்கு வந்து பழகி போச்சு.
தர்பூசணி ஸ்மெல்லு இல்லை, பழகி போகல.
நமக்கு என்ன பழகலை.
யாருக்கு பழகாயிடுச்சு போச்சு.
ஆனா இவ்வளோ நாள் வீடியோ எடுத்தல இவன் தான் கொஞ்சம் ஓடாம இருந்தான். இவன் அவன் பாட்டுக்கு இருக்கான். இவன் ஒரு நாள் இவன் வாய்க்குள்ள திறந்து ஊற்றி விடணும். அடுத்து அவன் இப்போ கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கான். எனக்கு மட்டும் கொஞ்சம் அப்பப்போ இதாகுது.
நீ நாங்களாம் சென்ட் அடிச்சு வந்துறியா?
அதனால போக போக இனிமே நமக்கும் கரெக்டாயிரும். ஆனா இது வந்து இதான் இல்ல, அப்படியே கழனிமே தான் இருக்குது.
யாம்ல நீ அப்பப்போ கை காணிக்கா.
தப்பா
நான் குடிக்கிறியா? ரெண்டு வடக்கு குடிக்கிறியா?
நீ குடி. நீ இப்பதான் அங்க பிரியாணி தின்ட்டு வந்திருக்கா, செமிக்கணும்ல குடி.
செமிக்கு நான் இது குடிக்கல, நான் வீட்டுக்கு போய் தண்ணி குடிச்சு விடுவேன்.
வேற தண்ணி குடிச்சா கூட கொஞ்சம் இதாயிரும், வயிற்ற கலக்கி விட்டுறாரு.
சரி, வளவலன்னு பேசாம அடுத்து நம்ம ரெண்டு பாக்ஸையும் ஓப்பன் பண்ணி முடிச்சாச்சு.
என்ன பேசாம பாருங்க. முடிச்சாச்சு. அடுத்த நம்ம மூணாவது ஸ்டெப்பு நம்மளுக்கு பெண்டிங்ல இருக்கு.
மூணாவதாட்டு ஒன்று பெண்டிங் இருக்கு.
அதை இனிமே நம்ம தோண்ட போறோம்.
வீடியோவை வாட்ச் பண்ணிட்டே இருங்க.
30 நாளைக்கு முன்னாடி தர்பூசணி இந்த இடத்துல தான் புதைச்சி வச்சிருந்தோம். அதை இன்னைக்கு எடுக்க தான் நம்ம வந்திருக்கோம். உள்ள எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். வாங்க இப்ப தோண்டும்.
30 நாளைக்கு முன்னாடி நம்ம அந்த தர்பூசணி எப்படி வச்சுன்னு ஒரு சின்ன வீடியோ போடி, அதை பார்த்துட்டு வாங்க. கரெக்டாக இருக்கு ஆழம். நம்ம காயை உள்ள வச்சிடலாம்.
தோன்றுனது வேற யாரு?
ஓகே தானே?
உள்ள வச்சாச்சு. 30 நாளைக்குள்ள இது எப்படி ஆகும்ட்டு நம்ம பார்ப்போம். சரி, இதை மூடிடுவோம்.
1 month later.
புல்லுலாம் வளர்ந்துட்டு பத்தியா?
30 நாள் சும்மாயா?
நானும் மழை பெஞ்ச மழையில ஏதாவது கொடி ஏதாவது வரணும்னு பார்த்தோம்ல.
ஆமா, மழைலாம் பெஞ்சு பத்தியா? எங்கல சரி, இது ஒன்னுத்தையும் காணில.
என்னப்பா ஒண்ணு
நான் கீழே கீழே என்ன என்ன இருக்கு, என்ன இருக்கு?
ஏதோ சோப்பு கலர்ல தெரியுது.
வெட்டாத வெட்டாத,
இவ்வளோ ஆளுங்க போத தோணுமா?
அது வெட்டாதல, விரிச்சு தோண்டோம்.
மேல மேல பஸ் தோணும். அப்படியே உடைச்சிருவோம் போல.
இப்பதான் சோப்பு லைட்டா தெரியுது. எப்படி இருந்த தர்பூசணி பழம் எப்படி ஆயிருக்கு. என்ன
பழத்தையே காணுங்க.
சிவப்பு கலர்ல இருக்கு.
பழத்தை முழு பழம் என்ன நிலைமை ஆயிருக்கு.
சரி,
நூறு
சரியான வாடை. வாடை அடிக்கல.
சாக்கடாட தான் அடிக்கி.
ஸ்மெல்ல உள்ள இழுத்தாலே ஸ்மெல் அடிக்கி,
வாடடிக்குன்னா
வாடை அடிக்கி. மேல உள்ள தோல்லாம் ஒண்ணும் இல்லை பத்தியா?
எவ்வளவு வருஷம் இருந்தது இத்தலாண்டாயிட்டு.
பழம் பழம் இவ்வளவு பெரிய பழமா இருந்துச்சு. ஆனா பார்த்தா ஒரு கைக்கு தான் இருக்குது.
என்ன இருக்குல்ல,
டீ மீதி ஆயிட்டு, பாய் மீதி ஆயிட்டு.
ஒரு கை கூட இருக்குமான்னு தெரியல.
அதுல அவன் வேற காங்கிரீட் வேற போட்டுதான் வந்துச்சு பழத்தை வச்சு.
ஆமா,
ஏதாவது முளைச்சு வரணும்னு பார்த்தா ஒன்னும் வரல.
உள்ள ஒரு புழு ஒண்ணுமே இல்லை. புழுவுக்கே இந்த பழம் பிடிக்கல.
ஸ்மெல் அடிக்கும்.
என்ன முளைச்சிருக்கு,
எங்க முளைச்சிருக்கு?
என்ன முளைச்சிருக்கு? ஒன்னே ஒண்ணு முளைச்சிருக்கு.
ஒரே ஒரு விதையில இருந்து மட்டும் ஒரே ஒரு தர்பூசணி மரம் வந்துட்டு என்ன ஒரு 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 மாசம் விட்டோம்னா
ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணே முளைச்சிருக்கு. உன் செடிக்குள்ள தோண்டி வச்சிருக்கு.
வந்த நிறைய பழங்கள் காய்கள் எல்லாம் போட்டுறோம். அதுக்கு பிறகு வேற தர்பூசணி வெயில் சீசன் முடிஞ்ச பிறகு தான் தர்பூசணி கிடைக்கணும்.
சரிதான். இத்துடன் தர்பூசணி 3 ஸ்டெப்பு முடிஞ்சு.
முடித்து கொள்கிறோம்.
மூணாவது ஸ்டெப்பை எப்படி இருக்குன்னு பார்த்தாச்சு.
இந்த 3 ஸ்டெப்பு வீடியோ எப்படி இருந்துன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மேலே
மறக்காம சோதனை அபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை டிங் டிங்னு தட்டி விட்டுடுங்க.
இதுக்கு மேல நிறைய வீடியோஸ் சூப்பரா வந்துகிட்டே இருக்கும்.
வாட்ச் பண்ணிட்டே இருங்க.